ஆமா, ஏப்ரல் மழையே ஏப்ரல் மழை எங்கே விழுந்தாங்க? வெளியே போக முடியாதே. டக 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 டக. ஐயோ, நான் நினைஞ்சுவேனே. யாரு எவ்வளவு செருப்பு தம்பி வரும்போது மழையை கூட்டு வந்தியாக்க? ஆமாவா?
அத்தா அது எவ்வளோ மழை இடிஞ்சு மழைய வீடு.
மழை சவுண்ட பாருங்க எப்படி கேக்குன்னு.
இதான் இவர் தொடர்ந்து.
ஆ ஆ
அதுல ஏனை வச்சு தான் படுத்துறக்காக மெத்தையில.
கொடுமா, இங்க வர வருது பாருங்களேன். காத்து வரமா இருக்கு, அதனால இங்க வருது. யாருங்க? ஆனா கொடையோட போயிருக்காங்க. மழை வர தெரியுமாக்கு?
ஆ கிருஷ்ணகிரி கிருஷ்ணகிரி மாவட்டம் ஆண்டேன். அடைகளை பாவம் மழையில் நனைஞ்சு கோடி இல்லையே. வீட்டுக்கு போய் கொண்டாண்டாம கடைக்கு போயிருந்தேன். அவ கடைக்கு கடைக்காரி வீட்டையும் திறக்க மாட்டேங்க, கடையும் திறக்க மாட்டாங்க.
சரியான வாடிக்கு திடீர்னு காத்து மழையும்.
கடை விட்டு உள்ள கடை விட்டு உள்ள போக முடியாது.
கொடை தாங்க. எங்க டாடிட்ட கொடைய வாங்கிட்டேன். மழை பாத்தீங்கன்னா இந்த பக்கமா தான் அடிக்குது. காத்து பயங்கர காத்து மழையும் பாருங்க ஊர்ல. வா எமடியோ வெளியே வந்து தப்பா போச்சு, நைட்டி எல்லாம் நனைஞ்சு போச்சு. மேகத்தை பாருங்க, அடியும் இருண்டு கிடக்கு மேகம். காத்து பயங்கரமா அடிக்குது. புயல் எடுத்துட்டு நினைக்கிறேன். மரியாதையா வீட்டுக்குள்ள போயிருவோம். மழையா ஒரு சைடுல அடிக்குது. இந்த இருக்குல்ல அந்த பக்கமா போகுது. பாருங்க, காத்து மழையும் புயல் எடுத்துருச்சு. சரியான காத்து. நான் போயிட்டு மழை ஒரு சைடு அடிக்குது.
ஏ வேற வேற ஓட்டு கூட வேற ஓட்டு கூட. ஐயா ஐயா.
மாமா தாங்க, நீ வீடியோ எடுக்க சொன்னீங்கல்ல, சோழி முடிஞ்சு. நல்லா தெரியுதா?
ஆ
உங்களுக்கு மழையை காட்டணும்னு போய் நைட்டி தப்பு. இங்க வாங்க மாமா, நீங்க இருங்க.
ஆமா, நைட் படுத்து கிடந்தேன்.
ஏய், இறக்கிறக்கா இடம் இல்லை அங்கே.
மாமா இங்க இருக்கு. காத்து எவ்வளவு அடிச்சிச்சுன்னு அன்னைக்கு. உங்களுக்கு இதுல அழகா தெரியுது மூஞ்சி தெரியாது. ஏ
ம்
இல்லையா?
மழை எப்படி?
விடு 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 ஆடு. வெள்ளிய பாக்கலையே. அந்த மரம் எல்லாம் ஆடி மழை இருக்கு பத்திலா, செம்ம ஸ்பீடு இப்படி இந்த பக்கமா அடிச்சு சட்டா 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 தொட.
சரியான
மழை தண்ணி குடிக்காத சளி பிடிக்கும் கொண்டு நீ வாருங்கப்பா. நைட்டி பத்து கிலோ ஆயிருச்சு, நிக்க முடியல. விடு விடு விடுன்னு ஆடுது. ஓட ஓடி வந்துட்டேன். கொடைய பிடிச்சிருக்க தலை மட்டும் நனைய மாட்டேங்குது. எல்லா இடமும் நனைஞ்சு போச்சு. செத்துட்டா செத்துட்டா.
டேய் வா. என்ன உங்க ஊர்ல திடீர்னு மழை? அதான் நான் ஊருக்கே வரமாட்டேன் சும்மி.
நல்லா வந்தோடனே மழை பெஞ்சிருந்துன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க மாமா.
ஆ அதான் நான் ஊருக்குள்ளே வரமாட்டேன். என் கால் பட்டாவே மழை வந்துருது.
என்ன சொன்ன?
இது ஒரு பெரிய காமெடி பத்தியா?
ஆமா, இப்ப நான் என்ன சொல்றது?
இதான் காமெடி.
அதான் ஒரு
சரியான
ஆத்தாடியோ. இப்ப யாராவது கடையில போய் சூடா டீ வடை பச்சிலாம் வாங்கிட்டு வந்தா சாப்பிட செம்ம டேஸ்டா இருக்கும். யாரு போவா அந்த மலைக்கில? பைக்கே சார்ஜிரும் போல.
மழை தேஞ்சா போகலாம்.
உம் வானத்தை பார்த்து ஊத்துது.
ஊற்றிக்கிட்டு இருக்கு பட்டக்கடை இப்படி அடிக்குது. போ வந்த வழியா போக சொல்லுது. எங்கே வழி போகிறது பைக்கு?
மாமா ஏத்து போக முடியாது, இப்படிதான் அடிக்குது சல்லுன்னு.
மண்ணலி மண்ணலி போய் பையன் எங்க இருக்கு? ஒரே ஒரு மம்மி.
அவன் கேருங்க.
ஜனம் எடுத்து மேலே வந்து எல்லாம் விளாட ஆரம்பிச்சாங்க.
காதல் மலையே காதல் மலையே எங்கே விழுந்தாயோ. பாட்டு பாடுங்க மாமா. கண்ணில் உன்னை இங்க இருங்க மாமா, இதை எடுங்க. காணும் வரையில் மண்ணில் விழுந்தாயோ. நல்லா இருக்குல்ல? இந்த பழம்லாம் ஃபுல்லா போட்டு அடைச்சு விட்டு நம்ம நேச்சரை காமிக்க முடியாம போகுது. ஒவ்வொன்றுத்தையும் அழகா இருக்கும் இந்த இடம் பார்க்கும்போது வெளியே. இந்த வாசல் இல்லாம ஒரு மாதிரி குகை மாதிரி ஆக்கி விட்டு அங்கிட்ட அடைச்சு வச்சு எல்லாத்தையும் முடிச்சு விட்டாங்க. நல்லா இருக்கும். ஒரு வீடியோவுக்காக என் உயிர்
குடம் எடுத்துட்டு வாத்தியோ.
மழை நேரத்துக்கு ஊரை பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். நான் உங்களுக்கு காமிக்கவா? எங்க ஊர்ல போர் அடிச்சா நான் எங்க போய் உட்காருவேன்னு சொல்லிட்டு காமிக்கவா? இங்க இருந்து ஒரு பெரிய மேடு இருக்கு. நான் சின்ன பிள்ளையில அந்த மேட்ல தான் போய் விளையாடுவோம். இன்னும் எங்க அப்பத்தா வீடு இங்கதான் இருந்துச்சு. அம்மா வீடு இப்பதான் வந்தது. அப்பத்தா வீடு இருந்துச்சு. அப்போ டிவி கிடையாது, கரண்ட் கிடையாது, எதுவுமே கிடையாது. மத்தியானம் சாப்பாடு முடிச்சா எனக்கு போர் அடிக்கும். அந்த மேட்ல போய் உட்காருவோம். அந்த மேட்ல பாத்தீங்கன்னா பெரிய இலந்தக மரம் இருந்துச்சு. இப்ப அந்த மரத்தெல்லாம் வெட்டிட்டாங்க. பெரிய ஏ கொடையை கொடுத்துட்டு போங்க.
கொடைய தந்துட்டு நீ போ. ஓடு ஓடு ஓடு, வீட்டுக்குள்ள போற.
சரியா? பெரிய இழந்த மரம் இருந்தது, அதெல்லாம் வாங்கி அதை பறிச்சு பறிச்சு ஓசியிலேயே நான் காட்டுறேன். இதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த செம்மண் ரோடு டிராவல் போட்டிருக்கனாலதான் இந்த மாதிரி தண்ணி கட்டுது. கடற்கரை ஏரியாவை பொறுத்த அளவுல ரெண்டு நாள் மூணு நாள் பேஞ்சாலும் பாருங்க தண்ணியே கெட்டாது. ஏன்னா நல்லா மண்ணு குறுக்கமனா சரசரன்னு இருக்குமா, அதனால தண்ணியே கெட்டாது. அந்த மாதிரி ஏதாவது குளம் இருந்த இடம், அப்படி சேறு இல்லைன்னா செடிகள் அதிகமா இருக்கிற இடம்னா தண்ணி கட்டும். இல்லைன்னா மித்த இடத்துக்கு தண்ணி கட்டாது. இந்த ஏரியாலயே அந்த பக்கம் தண்ணி கட்டும், இங்கிட்டு மேடு தண்ணி கட்டாது, மெயின்ல தண்ணி கட்டாது. இது நிறைய இடங்கள்ல இந்த ராஜாஜி நகர்ல வந்து தண்ணி கட்டுற இடம்லாம் இருக்கலாம். நான் காட்டுறேன் வாங்க. தலைவரே என்ன கண்ட கட்டணும் வாங்க முதல்ல. நான் நைட்டு தான் அலைஞ்சிட்டு குழு இருக்கு.
இந்த மேடு தெரியுது, இங்க வா.
ஏன் தெரியுதா?
ஆ
ஆமா, அந்த மேட்ல போய் நிக்கிறேன், அழகா இருக்கு.
வா, வேணாம்.
சரி,
இந்த அதான் அந்த மேடு. காமி, கை நீட்டி காமி.
அதோ அந்த மேடு இமயமலை சைஸ்ல இருந்தது. எல்லாரும் மண் எடுத்து எடுத்து வீடு கட்டி வீடு கட்டி சின்ன மலையாக்கிட்டாங்க. அவ்வளோ பெருசா இருந்தது அந்த மண்ணு தேரி. பாத்துக்கோங்க, இதுதான் எங்களோட ஊர்.